ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Madhu's Diary. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, கர்ப்பிணி பெண்கள் அவங்க குழந்தையோட அசைவு தெரியல, அசைவு தெரிய என்ன செய்யணும், அசைவு எப்போ எல்லாம் இருக்கும்னு கேட்குறீங்க. அதுக்கு சில ரீசன்ஸ் இருக்குது. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ப்ரெக்னென்சி ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியாக இருந்தால் 18வது வாரத்துலேருந்து 24வது வாரத்தில் தாங்க குழந்தை அசைவு தெரிய ஆரம்பிக்கும். இரண்டாவது கர்ப்பமாக இருந்தால் 4 மாதத்துக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும். 18 வாரத்தில் மேக்ஸிமம் யாருக்கும் தெரியாது. ஒரு 21 22 வாரத்துக்கு மேலே தான் லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். அதுவும் வயிற்றுக்குள்ளே ஒரு பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரியான ஃபீலிங்ஸ் தான் இருக்கும். அவ்வளோதாங்க தெரியும். ரொம்ப டீப்பாக எல்லாருக்கும் தெரியாது. அதுவும் ஒருத்தர் ஒருத்தரோட பாடிக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ ஒரு 24 வாரம் வரைக்குமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுவே செகண்ட் ப்ரெக்னன்சியாக இருந்தால் ஒரு 13 14 வீக்லேயே உங்களுக்கு நல்லாவே தெரிய ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் லெஃப்ட் சைடு படுத்தீங்கன்னா குழந்தைக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். லெஃப்ட் சைடு படுத்தீங்கன்னா பேபி மூமெண்ட்டும் உங்களுக்கு நல்லா தெரியும். தேர்ட் ட்ரைமஸ்டர், அதாவது ஒரு 36 38 வாரம், அந்த டைமில் குழந்தையோட அசைவு அதிகமாகவும் இருக்கும், சில டைம் கம்மியாகவும் இருக்கும். ஏன்னா பேபி வந்து நல்லா வளர்ந்துருப்பாங்க இல்லையா. ஒரு 3 மணி நேரம் அசைவு இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டரோ இல்லை கொஞ்சம் கூலிங்காகவோ ஏதாச்சும் சாப்பிட்டு லெஃப்ட் சைடாக படுத்தீங்கன்னா குழந்தையோட அசைவு நல்லா தெரியும். அப்படியும் தெரியலன்னா சில டைம் பேபி நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. பாப்பாவுக்கு டே அண்ட் நைட் தெரியாதில்ல. ஸோ எப்போ வேணால் தூங்குவாங்க, எப்போ வேணால் முழிச்சிருப்பாங்க. டே டைமில் நீங்கள் நல்லா வேலை பார்க்குறப்ப தூங்குவாங்க. இதுவே நீங்கள் நைட்டு தூங்கணும்னு நினைக்கிறப்ப அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ உடனே பயப்பட வேணாம் மூமெண்ட்ஸ் இல்லைன்னு. நல்லா லெஃப்ட் சைட் படுத்து தண்ணி நிறையா குடிச்சு உங்கள் பாப்பா கூட பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் கேளுங்க. குழந்தையோட அசைவு அதிகமாக தெரியும் போதெல்லாம் உங்கள் கையை வயிற்றுல வச்சு தடவி கொடுங்க, பேசுங்க. குழந்தை உங்கள் அரவணைப்பு உணர்ந்து அமைதியாக இருப்பாங்க. எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன், எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன், அப்படியும் எந்த மூமெண்ட்ஸும் தெரியல, வயிறு இறுக்கமாக இருக்குது, வலிக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டாக்டரை போய் பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.